அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, ராசிகள் 12 ராசிகள் அமையும். இந்த 12 ராசிகளை முதலாவதாக அமைந்திருக்கக்கூடிய மேஷ ராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கான கிரகநிலை மாற்றம் பொறுத்தவரை எப்படிப்பட்ட நற்பலன்களை பெற போறீங்க, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மேஷராசி நண்பர்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் என்னன்னு தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய 12 ராசிகளில் முதலாவதாக வரக்கூடிய மேஷ ராசி நண்பர்களே, நெருப்பு ராசியான மேஷ ராசி பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய் பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக அமைஞ்சிருக்காரு. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆற்றலும் வலிமையும் எப்போதுமே அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலுமே நிலையற்ற இயல்புடையவங்களாக இருக்கீங்க. குறிப்பிட்ட சூழ்நிலையில நடைபெறக்கூடிய வேலை செய்வதே ரொம்பவே விரும்ப மாட்டீங்க. எந்த விஷயத்திலும் விரைவாக சலிப்படையக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நகைச்சுவை உணர்வும் குறும்புத்தனமும் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குதுங்க. சாதாரண விஷயத்தை கூட நீங்கள் வேடிக்கையாக மாற்றக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குது. எந்த விஷயத்தையுமே தைரியமாக அணுகக்கூடியவங்க தாங்க நீங்கள். ஆனால் வேலைகளை வேகமாக செய்து முடித்திடுவீங்க. ராசியில் அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்க 4ஆம் பாதம்னு அமைஞ்சிருக்கு. உங்களோட விரைவில் நட்பு கொள்ளக்கூடிய ராசினர் பார்த்தீங்கன்னா சிம்மம், துலாம், கும்பம் மற்றும் தனுசு ராசிக்காரர்களாக இருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக எந்த வேலையில் இருப்பீங்கன்னா இராணுவம், காவல்துறை, விளையாட்டு, மருத்துவம், அரசு நிர்வாகம் தொடர்பான வேலைகளில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடம் இருக்குது. இந்த அடுத்த 30 நாட்களும் கிரகநிலை மாற்றத்தை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. கிரகநிலையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்துல குருன்னு, பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன், கேது ரணருண ரோகஸ்தானத்துல சூரியனு, புதன் சப்தமஸ்தானத்துல செவ்வாய்னு, புதன் லாபஸ்தானத்துல சனின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை பொறுத்தவரை அடுத்த 30 நாட்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணவரவு நன்றாக இருக்குங்க. பயணங்கள் செல்ல வேண்டியதாக அமையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்வீங்க. வீண் பழி இனி இருக்காது. சில்லறை சண்டைகள் சரியாகிடுங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா அமைதி குறைய தொடங்க. நிதானமாக பேசுவது இந்த சமயத்துல நல்லது. பொருட்களை பாதுகாப்பாக வைப்பது ரொம்ப அவசியம். தொழில் வியாபாரத்துல திடீர் தடைகள் ஏற்பட்டு நீங்கிடுங்க. வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த நீங்க கூடுதலாக இந்த நேரத்துல உழைக்க வேண்டியதா இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த நேரத்துல உயர் அதிகாரிகளுடைய பேச்சை கேட்டு நடப்பது ரொம்ப நல்லது. பங்குதாரருடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூக முடிவிற்கு இனி வருங்க. உங்க வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்ளுங்க.
உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மிகவும் கவனமான பணிகளை நீங்கள் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளையும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் இந்த நேரத்தில் கிடைத்திடும். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ள இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் பார்த்தீங்கன்னா கோபமாக பேசுவதை இப்போது தவிர்த்துக்கோங்க. மேல்மட்டத்தில் உள்ளவங்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம், கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கூடுதல் நேரம் ஒதுக்கி இந்த நேரங்களை பயன்படுத்தி கொண்டு பாடங்களை படித்தீங்கன்னா உயர் மதிப்பெண்களை நீங்கள் பெறலாம். பெற்றோர் பேச்சை கேட்டு நடப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. கிடப்பில் போட்டிருந்த வேலைகளை இப்போது நீங்கள் செய்து முடிக்கலாம். புதிய விஷயங்களை நல்ல மனநிலை இனி உருவாகும். வியாபாரிகளுக்கு லாபம் ஈட்டக்கூடிய காலம் தாங்க இது. அதனால் தொழில தகுந்த முதலீடுகளை செய்தீங்கன்னா அதிக அளவு லாபத்தையும் பெறலாம். பணியாட்களுடைய ஒத்துழைப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைத்திருங்க. இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் இருந்தீங்கன்னா புகழ் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைத்திடும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம். மேலும் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய வளர்ப்பில் ரொம்ப கவனமாக இருங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீங்க. மத்திரை செலவுகள் குறைய தொடங்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இனி மறைந்திடும். கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. நண்பர்கள் மூலம் அனுகூலமான பலனை பெறுவீங்க. செலவுகளை பற்றி கவலைப்படக்கூடிய சமயம் வந்துடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா தேவையறிந்து செலவு செய்வதை கவனத்தில் கொடுங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்துடுங்க. இளைய சகோதரத்தின் மூலம் லாபத்தை நீங்க பெறலாம். புத்தம் புதிய நபர்களுடைய நட்பும் இந்த நேரத்துல கிடைத்திடுங்க. அதிக அலைச்சலை சந்திக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவு அதிகளவு கூடி வரும். வாகனங்களால் செலவு கூட உண்டாகலாம். மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு பின்பு நீங்கிடுங்க. நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் உதவிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைப்பது கடினமாக தான் அமையும். எந்த காரியங்களில் ஈடுபட்டாலும் மன தடுமாற்றம் இல்லாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்க பயணங்கள் சென்று வர வேண்டியதாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா வீண் அலைச்சல் சந்திக்கலாம். குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும். கவனமாக பணிகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்க. குடும்பத்தில் வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையோடு அனுசரித்து செல்லுங்க, ரொம்ப நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டியதாக இருக்கும். விருந்தினர்கள் வந்து உங்களை மகிழ்விப்பாங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மன தடுமாற்றம் இல்லாமல் எதையும் செய்வது தான் நல்லது. தேவையான உதவிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைப்பது தாமதமாக தான் கிடைத்திடும். வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு உண்டாகலாம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடங்களை படிப்பதில் மனதில் மகிழ்ச்சி உண்டாக்கிடும். தேர்வில் அதிக மதிப்பெண் குறிக்கோளோடு செயல்பட்டீங்கன்னா அந்த மதிப்பெண்ணை நீங்கள் பெறலாங்க. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பணவரவு ஏற்ற இறக்கமாக அமையும். எடுத்த முடிவே செயல்படுத்த முன்னாடி நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்வது இப்போதைக்கு நல்லது. எந்த ஒரு காரியத்தில் அவசர முடிவு எடுக்காதீங்க.
அரசியலில் இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு நீங்கள் பெறுவீங்க. கூடுதலாக உழைக்க வேண்டியதாக கூட அமையும். மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வேறொற்றுமை இனி நீங்கிடும். ஒற்றுமை உங்களுக்கு உண்டாகிடும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலம் நன்மை தான் உங்களுக்கு கிடைத்திடும். தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதி நீங்க உங்க கைக்கு வந்து சேரும். உங்களது செயல்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் இனி இருக்காது. வழக்கு விவகாரங்கள் சாதகமான போக்கு இனி உண்டாகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சுமாராக தாங்க நடக்கும். எதிர்பார்த்த பணவரத்து இருந்தாலுமே அதற்கேற்ற வியாபார தொடர்பான செலவுகளும் கூட வரும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பணி சுமை குறைந்து இனி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணி ரொம்ப விரைவாக செயல்படுவீங்க. கார்த்திகை 1ஆம் பாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அடுத்த 30 நாட்களும் நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை உங்களுக்கு உங்கள் வேலையில திறமைக்கு பாராட்டு கிடைத்திடும். குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு இருந்து வந்த நோய் இனி இருக்காது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவங்களது நலனில் நீங்கள் அக்கறை காட்ட வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிடுங்க. நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுவாமிமலை முருகனை வணங்கி வர உங்களுக்கு எல்லாமே காரியமும் வெற்றி உண்டாகிடும். கவலையையும் தீர்ந்துடுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தன்னை நம்பிவங்களை எத்தகைய துன்பத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய பரந்த மனப்பான்மை உங்களுக்கு இருப்பதால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட சுப காரியங்கள் சிறப்பாக கைகூடி வரும். மன வயதை அடைந்தவங்களுக்கு நல்ல வரன்களும் தேடி வருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது. பணவரவுகள் தாராளமாக அமைந்திடுங்க. கடன் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய தொடங்கும். சிலருக்கு சிறப்பான புத்திர பாக்கியமும் அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இனி அதிகரிக்குங்க. விரோதம் பாராட்டிய உற்றார் உறவினர்கள் பார்த்தீங்கன்னா நண்பர்களும் நட்புக்காக உங்க கரம் நீட்டுவாங்க. கொடுக்கல் வாங்கல சரள நிலையில நடைபெறும். தொழில் வியாபாரம் செய்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் நீங்க பெறலாம். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தீங்கன்னா நீங்க பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான லாபத்தையும் பெறலாம். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பணியில திறமைக்கேற்ற உயர்வுகளை இந்த நேரத்தை பெற முடியும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்பினீங்கன்னா விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடியதாக அமையுது. உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு திருப்தி அளிக்கும் விதமாக அமையும். பெண்களுக்கு உடல்நிலையில பார்த்தீங்கன்னா சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் எதையும் சமாளித்து ஏற்றமிகு பலன்களை தான் பெறுவீங்க. கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து நடப்பது, நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வதும் ரொம்ப நல்லது. கலைத்துறையில இருந்துன்னா வாய்ப்புகள் அனைத்தும் உங்களை தேடி வரும். உங்க திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு கதாபாத்திரங்கள் இந்த நேரத்தில் அமைந்திடுங்க. தடைப்பட்ட சம்பள பாக்கிகளும் உங்க கைக்கு வந்து சேரும். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல கல்வியில உங்களுக்கான ஆர்வம் அதிக அளவில் உண்டாகும். கடந்த கால மந்த நிலை இனி இருக்காது. நண்பர்களுடைய உதவி தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைத்துடுங்க. அரசு வழியில ஆதரவுகளை நீங்க பெறலாம். தொடர்ந்து இந்த மேஷராசி நண்பர்கள் உங்க வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வருவது தாங்க. அதுவே முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி செவ்வாய் போன்ற நாட்களில் நீங்கள் முருகனுக்காக விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளை நீங்கி காரிய வெற்றி உண்டாகும். மனதில் பார்த்தீங்கன்னா தெளிவையும் நீங்கள் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் மேஷராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கு பதிவிடுங்க. மறக்காமல் ஓம் சரவணபவ போற்றி எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.